இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
Klang Batu Ampat Tamil பள்ளியின் கூரைகள் சரிந்து விழுந்தன. பாப்பாராயுடு நேரில் வருகை. கிளான் பத்து அம்பாட் தமிழ் பள்ளியின் கூரைகள் திடீரென சரிந்து விழுந்துள்ளன. இச்சம்பவத்தை கேள்விப்பட்டதும் சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we Paparayudu அப்பள்ளிக்கு நேரில் வருகை புரிந்தார். அவருடன் கிளான் மாவட்ட கல்வித்துறையின் மாணவர் மேம்பாட்டுத் துறையின் துணை இயக்குநர் அகமது லுப்தி முகமது யாசிர் வந்திருந்தார். பள்ளி நிர்வாகத்தினரிடம் நிலவரத்தை கேட்டறிந்த பின்னர் மாநில அரசின் மானியத்தை முழுமையாக விரைந்து வழங்க ஏற்பாடு செய்வதாக பாப்பாராயுடு கூறியுள்ளார். அந்த மானியத்தை கொண்டு சரிந்த கூரைகளை சரி செய்வது உட்பட இதர காரியங்களுக்கு பயன்படுத்துமாறு அவர் கேட்டுக்கொண்டார். இந்த சம்பவத்தால் மாணவர்களின் கல்வி போதனைகள் பாதிக்கப்படக்கூடாது. அதே சமயம் மாணவர்களின் பாதுகாப்பிலும் மாநில அரசு கூடுதல் அக்கறை கொண்டுள்ளதாகவும் அவர் சொன்னார். பிற இனத்தவர்களை இழிவுபடுத்த வேண்டாம், சிலாங்கூர் சுல்தான் எச்சரிக்கை. சமூக ஊடகங்களில் பிற சமயங்களை சிறுமைப்படுத்தும் மற்றும் இழிவுபடுத்தும் சில சமய போதகர்களின் செயல்பாடுகளுக்கு எதிரான தனது உறுதியான நிலைப்பாட்டையும் அதன் தொடர்பான கவலையையும் சிலாங்கூர் சுல்தான் ஷரபுடின் இட்ரிஸ் ஷா வெளிப்படுத்தினார். இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக ஊடகங்களில் சில நபர்கள் வெளியிட்ட சில தோற்றங்களில் குறிப்பாக தாடியுடன் தோன்றுகின்றனர். ஆனால் அவர்களின் நடத்தையை கூர்ந்து கவனிக்கும் போது அவர்கள் பிற மதங்களை இழிவுபடுத்தக்கூடாது என்று தி ஸ்டார் நாளேட்டுக்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலில் அவர் கூறினார். இதற்காகத்தான் சிலாங்கூர் முழுவதும் நடைபெறும் வெள்ளிக்கிழமை தொழுகை உரைகளில் பிற சமயங்களை சிறுமைப்படுத்தக்கூடாது என வலியுறுத்தி கூறப்படுகிறது. இருப்பினும் சமயங்களுக்கு இடையிலான வேறுபாட்டை பொதுமக்களுடன் பகிர்ந்து கொள்வது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது என்று அவர் சொன்னார். பல்லின மற்றும் பல சமயங்களை கொண்ட நாட்டில் ஒற்றுமையை பேணி காப்பதன் அவசியத்தை வலியுறுத்திய அவர், கூட்டரசு அரசியலமைப்பில் இஸ்லாம் அதிகாரப்பூர்வ சமயமாக இருக்கும் வேளையில் பிற சமயங்களை பின்பற்றவும் அரசியலமைப்பு சட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்றார். ஆகவே தீவிரவாதம் எந்த ரூபத்திலும் வளர்வதை சிலாங்கூர் மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க கூடாது என்று அவர் வலியுறுத்தினார். பினாங்கு இந்து அறப்பணி வாரிய விவகாரம் முக்கிய நபர் கைது செய்யப்படுவாரா? பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் முன்னாள் தலைமை செயல் அதிகாரி எம் ராமச்சந்திரன் கைது செய்யப்பட்டுள்ளார். எஸ் பி ஆர் எம் விசாரணைக்காக அவரை ஆறு நாட்களுக்கு தடுத்து வைத்துள்ளது. அறப்பணி வாரியத்தின் கீழ் தைப்பூசத்திற்கு தங்க ரதத்தை வெளியிட்டதில் ஊழல் நிகழ்ந்திருக்கலாம் என சந்தேகித்து எஸ் பி ஆர் எம் அதன் விசாரணையை தொடங்கியுள்ளது.
அறப்பணி வாரியத்தின் தற்போதைய தலைவர் R S N Rayar S P R எம்மிடம் சமர்ப்பித்த தணிக்கை அறிக்கையை தொடர்ந்து விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. அதோடு பினாங்கு முன்னாள் துணை முதல்வர் பேராசிரியர் ராமசாமி வெளிநாட்டிற்கு செல்ல எஸ் பி ஆர் எம் தடை விதித்துள்ளது. விரைவில் அவர் விசாரணைக்கு அழைக்கப்படுவார் என நம்பப்படுகிறது. முந்தைய தலைமைத்துவத்தில் ஊழல் நிகழ்ந்திருப்பதை ராமச்சந்திரன் கண்டுபிடித்ததால் அவரை அடையாளம் தெரியாத கும்பல் தாக்கி வெட்டு காயங்களுக்கு இலக்கானார். அதோடு ஊழல் குறித்த முழு அறிக்கையை அவர் ஏற்கனவே டி ஏ பி தலைமைத்துவத்திடம் ஒப்படைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே ஓர் இந்திய தலைவருக்கு துணை முதல்வர் பதவி மறுக்கப்பட்டுள்ளதாகவும் நம்பப்படுகிறது. எஸ் பி ஆர் எம்மின் தீவிர விசாரணை மூலம் இன்னும் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளிவரலாம். வீர வசனம் பேசிக் கொண்டிருக்கும் பலர் கைது செய்யப்படலாம். பேராக்கில் மனநோயாளிகளின் எண்ணிக்கை அதிகரிப்பு. பேராக் மாநிலத்தில் மனநோய் கண்டவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருவது கவலை அளிப்பதாக மாநில சுகாதார மனிதவள மற்றும் ஒற்றுமை துறைக்கு பொறுப்பேற்றுள்ள அ சிவனேசன் கூறினார்.
பேராக் மாநில சட்டமன்ற கூட்டம் நான்காவது நாளாக நடைபெறுது. இதில் வந்துட்டு மாலை நோவா சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு சாஷா வந்துட்டு ஒரு முக்கியமான கேள்வியை, சுகாதாரம் சம்மந்தப்பட்ட முக்கியமான கேள்வியை எழுப்பியிருந்தாங்க. அதாவது வந்து இந்த மனநோய் மருத்துவம் பற்றி இந்த இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் எத்தனை பேர் இந்த மனநோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க கேள்வி. மனநோய் வந்துட்டு இப்போ இந்த நவீன உலகத்தில் இது நிறையா மனநோய் நோயாளிகள் வந்துட்டு இந்த நோயால் அவதிப்படுறாங்க. சிலர் வந்துட்டு இது வெக்கப்பட்டுக்கிட்டு மருத்துவத்துக்கு வர்றதில்லை. மருத்துவம் இருக்குது. மனநோய் வந்து பல விதமாக சொல்லலாம். அது வந்துட்டு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் வந்துட்டு ஒன்று வந்துட்டு மூட் டிஸார்டர்னு சொல்லுவோம். மூட் டிஸார்டரு, அப்புறம் வந்து டிப்ரெஷனு, அப்புறம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஆன்சைட்டி டிஸார்டரு, அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி பயோபோலா, இந்த மாதிரி பல விதமான மனநோய் இருக்குது. அவங்கள வந்துட்டு அந்த குடும்பத்தினர் வந்து ஆரம்பத்திலேயே அவங்கள வந்து மருத்துவத்துக்கு அனுப்புனா வந்துட்டு அவங்க குணமாகறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இத்தனை நோய் இருந்தாலும் சுருக்கமாக வந்துட்டு அவங்களுக்கு பேர் வந்து பைத்தியக்காரர்கள் வச்சதால் முன் வர மாட்டேன்றாங்க. ஆனால் வந்துட்டு இங்கே பேராக்கில் வந்துட்டு அனைத்து பெரும்பாலான கவர்மெண்ட் மருத்துவ இது கிளினிக்கில் வந்துட்டு இதுக்கு வந்து நம்ம சிகிச்சை கொடுக்குறோம். பேராக்கில் மொத்தம் வந்து தொண்ணூற்றி எட்டு அரசாங்க கிளினிக் இருக்குது. அதில் வந்து எண்பத்தி ஒரு கிளினிக்கில் வந்துட்டு இது இந்த மருத்துவம் இருக்குது. அப்போ அவங்க இது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் போகணுன்னு அவசியம் இல்லை. முதல்ல வந்து கிளினிக்கில் அவங்களுக்கு வந்து கவுன்சிலிங் கொடுத்து அந்த கவுன்சிலிங்கில் வந்துட்டு அவங்க வந்துட்டு தேறினாங்கன்னா அவங்க வந்து கிளினிக்லேயே ம மருத்துவம் எடுத்துக்கலாம். அப்படி தேற முடியாது, தேரலைன்னா அவங்கள வந்துட்டு ப துங்கு ப துங்கு பாகியா மருத்துவமனை தஞ்சராமத்தான இருக்குது, அங்கே அனுப்புவாங்க. அது வந்துட்டு இந்த பைத்தியக்காரர்கள் இந்த தமிழ் படத்தில் காட்டுற மாதிரி இந்த பைத்தியக்காரர்கள் இருக்க மருத்துவமனை சொல்ல முடியாது. அங்கே ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் இருக்காங்க, அங்கேயும் போய் நீங்கள் மருத்துவம் பெறலாம். இது வந்துட்டு இது வந்து எங்கே கடைசியில் எங்கே போய் விடுதுன்னா, இறுதியில் எங்கே போய் விடுதுன்னா, இந்த நோய் தற்கொலையில் போய் விடுது. இந்த தற்கொலை ரேட்டை நம்ம எடுத்து பார்த்தோமா, இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் பேராக் மாநிலத்தை நான் சொல்கிறேன். அப்போ மொத்தம் வந்துட்டு இரண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த இந்த வருடம் செப்டம்பர் வரைக்கும் மொத்தம் ஐநூற்றி பதிமூணு பேர் தற்கொலை பண்ணி இறந்துருக்காங்க. இதில் வந்துட்டு இது வந்து போலீஸோட என்ன இது ஸ்டாட்டிஸ்டிக்கு. இதில் பெரிய எண்ணிக்கையான வந்துட்டு இந்தியர்கள் தான் முதலிடம், அடுத்து வந்து சீனர்கள், மூணாவது மலாய்க்காரர்கள். ஆக இந்த மாதிரி மனநோய் நான் சொல்ல மாட்டேன், ஒரு சின்ன டிஸார்டர். குடும்பத்தினர் சின்னாங்க கண்டுபிடிச்சார். ஏன்னா எப்போதும் வாழ்கிற வாழ்க்கையில் அவர் இருக்க மாட்டார், எப்போதும் இருக்கிற மாதிரி அவர் தோற்றம் அளிக்க மாட்டார். அவர் வந்துட்டு மித்தவங்ககிட்ட பேசுகிறத விட்டுருவாங்க, ஏன் சொந்த கணவன் மனைவிகிட்ட பேசுகிறத விட்டுருவாங்க, பேசுகிறத குறைச்சிக்குவாங்க, மௌனமாகவே இருப்பாங்க, வேறு உலகத்தில் இருக்கிற மாதிரி கற்பனையில் இருப்பாங்க ஆரம்பத்தில். பிறகு போக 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 தான் இது அக்ரெசிவ் ஆகும். அப்போ அது முத்தி போனால் வந்துட்டு அதை திரும்ப கொண்டாடுறது கஷ்டம். அவங்க தான் வந்துட்டு இந்த மாதிரி தற்கொலை முயற்சிக்கெல்லாம் இது முயற்சி எடுப்பாங்க. ஸோ அதற்காக அடுத்த வருஷத்துலேருந்து இது சம்மந்தமாக வந்துட்டு நிறையா ப்ரோக்ராம் அரசாங்கம் செய்யும். இந்த ப்ரோக்ராம் வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு பாராமல் அவங்க எல்லாம் வந்து சட்டமன்ற உறுப்பினர்லாம் வந்து கலந்துக்கணும். கலந்து கொண்டால் இது வந்து சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர், இந்த கம்பத்து தலைவர்கள் இவருக்கெல்லாம் சேர்ந்து இந்த பயிற்சி வழங்கப்படும்.
தொப்புள் கொடி அறுக்கப்படாத நிலையில் சிசு மீட்பு. பூச்சோங் பெருமாயில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பின் படிக்கட்டில் தொப்புள் கொடி அறுக்கப்படாத நிலையில் ஆண் சிசு கண்டெடுக்கப்பட்டது. அந்த சிசுவை கண்ட பொதுமக்கள் தங்களுக்கு தகவல் கொடுத்ததாக சுபாங் ஜெயா மாவட்ட போலீஸ் தலைவர் வான் அஸ்லான் வான் மமாட் தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட சிசு சிகிச்சைக்கு உடனடியாக செட்டாங் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இரண்டு புள்ளி எட்டு நான்கு கிலோ எடை கொண்ட அந்த ஆண் சிசு தற்போது ஆரோக்கியமாக உள்ளதாக அவர் சொன்னார். மேலும் சம்பவத்தை நேரில் கண்டவர்கள் போலீஸ் நிலையத்திற்கு வந்து தகவல் தெரிவிக்குமாறு வான் அஸ்லான் வலியுறுத்தினார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.